தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சாதிச்சாலும் அமைதியா நம்ம காரியத்தை நம்ம சாதிச்சிடணும். போயிட்டு எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டாம். ஆனா நம்ம காரியத்துல குறிக்கோள்ல தமிழ் வந்து ரொம்ப முக்கியம். கைவிட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். அவங்களாலதான் இப்படி ஆயிட்டுன்னு சொல்றதை விட்டுட்டு நம்மளால என்ன செய்ய முடியும், அதான் ரொம்ப முக்கியம்.
உலுஸ்லாங்கூர் மாவட்ட இந்தியர் மாணவர்களுக்கான SPM Tamil மொழி பயிற்சி பட்டறை சிறப்பாக நடைபெற்றது. வரும் நவம்பர் மாதம் SPM தேர்வு நெருங்கி வரும் வேளையில் இந்திய மாணவர்கள் தமிழ் மொழியில் சிறப்பு தேர்ச்சி பெற சிறப்பு வழிகாட்டி பயிற்சி பட்டறைகள் ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் உலுஸ்லாங்கூர் மாவட்டத்தை சேர்ந்த 107 இடைநிலைப் பள்ளி மாணவர்களுக்கு SPM Tamil மொழி பயிற்சி பட்டறை பத்தங்காலி விஸ்மா SP care Antara copy மண்டபத்தில் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. இரண்டாம் ஆண்டாக நடைபெற்ற இந்த பயிற்சி பட்டறைக்கான செலவுகளை உலுஸ்லாங்கூர் நாடாளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் நடராஜன் ஏற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. காலை முதல் மாலை வரை நடைபெற்ற இந்த பயிற்சி பட்டறையை சிலாங்கூர் மாநில கல்வி இலாகாவின் தமிழ் மொழி பிரிவு உதவி இயக்குநர் செங்குட்டுவன் வீரன் மற்றும் ஆசிரியர்கள் வெற்றிகரமாக நடத்தினர். உலுஸ்லாங்கூர் மாவட்ட தமிழ் மொழி கற்றல் கற்பித்தல் குழு, உலுஸ்லாங்கூர் மாவட்ட கல்வி இலாகா ஆகியவற்றுடன் இணைந்து இந்த பயிற்சி பட்டறையை ஏற்பாடு செய்தது. உலுஸ்லாங்கூர் கவுன்சிலர் புவனேஸ்வரன் பச்சைமுத்து, கிராம தலைவர் முரளி ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். பேராக் மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் சிவலெனின் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டார்.
ஏன்னா இப்ப நீங்க உட்காந்துருக்க பில்டிங் வந்து ஆஃபிஷியல், ஐ மீன் dirasmikan oleh Dato Sri Anwar Ibrahim. கீழே போனீங்கன்னா பிளாக்ல பார்க்கலாம், அவர் தான் சைன் பண்ணாரு. அதான் முதல் ஈவெண்ட் பப்ளிக் வந்து வந்தது. அதுலேருந்து ஃபுல்லாக நம்ம தான் செஞ்சோம். ஸோ ஏன் இதை சொல்ல வரேன்னா, because இப்போ மாணவர்கள் எல்லாம் இருக்கீங்க, இப்போ எல்லாரும் SPM நோக்கி போயிருக்கீங்க, குறை எல்லாத்துக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். நானும் அதே சுச்சுவேஷனாக இருந்தேன். ஸோ இது வந்து ஒரு புதுமையான விஷயம் கிடையாது. ஆனால் செக்ரட்டரி சார் சொன்ன மாதிரி மாதா பிதா குரு தெய்வம். ஸோ அம்மா அப்பா காண்டி தான் நம்ம முக்காவாசி. எனக்கு வந்து அம்மா அப்பா தான் தெய்வம். எனக்கு அப்பா வந்து சாதாரண தபால்காரர் தான். ஸோ இந்த ஹால் எடுத்துக்கிட்டா கூட எல்லாரும் சொல்லுவாங்க, ஓ எல்லாம் இருக்கு அதெல்லாம் செய்கிறாங்கன்னு. நம்புறீங்களா இல்லையா? இந்த ஹால் 2018 செய்ய முடியல, எல்லாருமே முடியாது, செய்ய முடியாது. நாங்கள் இங்கே நீங்கள் உட்காந்துருக்க எல்லா விஷயமும் நம்ம சொந்தமாக செஞ்சது, அந்த வால்பேப்பர் தவிர்த்து. ஸோ இதெல்லாம் வந்து சும்மா வரல, சும்மா செய்யல, நம்ம முயற்சி பண்ணா எது வேணாலும் சாதிக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியம் வந்து நம்மளோட கனவு.
ஸோ இப்போ எடுத்தீங்கன்னா தமிழ் பள்ளின்னு சொல்கிறோம். நான் சென்சஸை பார்க்கல, 2025 தமிழ் பள்ளிகள் மலேசியாவில் சேர்ந்தது 3000 சொச்சம் பிள்ளைங்க தான் சேர்ந்துருக்காங்க தமிழ் ஸ்கூலில். ஸோ நம்ம போக போக குறைஞ்சிக்கிட்டு போகிறோம். ஏன்னா இது வந்து யார் மேலே தப்புன்னு சொல்ற கஷ்டம். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா கூட அந்த நேரத்தில் தான் பயந்தாங்க, தமிழ் ஸ்கூலா பிரச்சனை. ஸோ இப்போ அவர்கிட்ட தான் திருக்குறளுக்கு கேட்டேன், சொல்றது கஷ்டமா இருக்கு எனக்கு சொல்றதுக்கு. குறள் 400 தெரியும், ஆனால் என்னன்னு ஃபுல்லாக படிக்க முடியல, கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டம் இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எனக்கு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு பொக்கிஷம், இது ஒரு உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அட்வான்டேஜ் தமிழ் தெரியுது. ஏன்னா தமிழ் வந்து நம்ம தாய்மொழி மட்டும் இல்லை, அந்த தமிழை வச்சு நம்ம பல விஷயத்தை சாதிக்கலாம். ஆனா அதை வந்து நம்ம யோசிக்கிறது இல்லை. சில பேர் தமிழ் பேசுறதுக்கே வெக்கப்படுறாங்க. சில பேர் கேட்டா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியுதுன்றாங்க. எதுக்கு சொல்றாங்க எனக்கே புரிய மாட்டேது. ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மொழியை நம்ம பாதுகாக்கிறோமோ அவ்வளவு வரைக்கும் நம்ம நல்லா வாழ்க்கையில முன்னேற போறோம். அதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப முக்கியம் நம்ம தமிழ், நம்ம மொழி, நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு நம்ம விட்டு கொடுக்க கூடாது. ஆனா அதே நேரத்துல நம்ம எதை செஞ்சாலும் சாமர்த்தியமா அமைதியா சாதிக்கணும். ஏன்னா முக்காவாசி பிரச்சனைனா நம்மளோட ஒத்துமை. ஆமா இல்லையா? அவன் செஞ்சிட்டான், நான் செய்யணும், துணைய போக மாட்டோம், அவனை எப்பயாச்சும் முடிச்சிடணும். இதை வந்து இந்த கொள்கையை நம்ம மாற்றிக்கொள்ளி தான் தீரணும். செய்யறாரா நல்லது செஞ்சா உதவியா இருப்போம், இல்லைன்னா அட்லீஸ்ட் கெட்டது சொல்ல வேண்டாம். ஸோ இப்போதைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் ஃபார்ம் 5 படிக்கிறீங்க. நான் எவ்வளோ சொன்னாலும் வயசு அந்த வயசு புரிகிற வயசு எனக்கு தெரியாது. ஏன்னா ஸோ என்ன என்னோட ஒரே ஒரு குறிக்கோள்னா, form 5 is a stepping stone. இப்பயே உங்களோட கனவு, what's ambition, please decide. If you don't decide, எந்த ஸ்ட்ரீம் போறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. மெட்ரிகுலேஷன் எடுத்து என்னென்ன சப்ஜெக்ட் செய்யணும்னு தெரியாது. சில பேர் சயின்ஸ் ஸ்ட்ரீம் இருக்கலாம், சில பேர் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல இருக்கலாம். ஆனால் you must have a proper guidance. So my request to the teachers, எல்லாம் வாத்தியார்கள் இருக்கீங்க, தயவு செய்து ask them what is the ambition. Ask them what is the ambition and guide them accordingly. சாதிச்சாலும் அமைதியா நம்ம காரியத்தை நம்ம சாதிச்சிடணும். போயிட்டு எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டாம், ஆனா நம்ம காரியத்துல குறிக்கோள்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும். So you must keep on growing. இப்போ நம்ம இங்க செய்யறோம், இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு நல்லது. We don't need to publicize, but we can go on. So இவ்வளவு கேட்டனால நினைக்கிறேன் வேற எந்த ப்ரோக்ராம் கொடுக்குறோம் இல்லையோ, நான் நினைக்கிறேன் இந்த தமிழ் ப்ரோக்ராம் நம்ம ஸ்கூல் ஃபார்ம் 5 வந்து வருஷம் வருஷம் கேட்காமே செய்யலாம். சரியா? You can continue doing it.
Alright? ஆனால் செங்குட்டன் சார் சொன்ன மாதிரி no 100% must have passing rate. Tamil வந்து ரொம்ப முக்கியம், கைவிட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். Okay, so all the best for SPM and don't get stress. Whatever result comes, எந்த ரிசல்ட்டாக இருந்தாலும் சரி, மீட் பண்ணி டீச்சர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. அப்படி அம்மா அப்பானால அந்த ஐ மீன் வேண்டிய இன்ஃபர்மேஷன் தகவல் சொல்ல முடியாதுன்னா வாத்தியாருங்களை மீட் பண்ணுங்க. யார் இருந்தாலும் even I willing to help. ஆனா உங்க குறிக்கோள் கண்டிப்பா இருக்கணும். Your ambition must be. சில நேரத்துல வந்து நம்ம வந்து காத்தாடி பார்த்து போறோம் தெரியுமா, உள்ளுக்கே இருக்கோம், வெளியே என்ன நடக்கு நம்மளுக்கு தெரிய மாட்டுது. So we have to learn, we have to be extraordinary. The difference between ordinary and extraordinary is the word extra. So நம்ம எது செஞ்சாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சோமா கண்டிப்பா சாதிக்கலாம். So don't ever feel jealous, don't ever feel மித்தவங்களை வந்து நம்ம அவங்களால தான் இப்படி ஆயிட்டோம்னு சொல்றதை விட்டுட்டு நம்மனால என்ன செய்ய முடியும் அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா படிச்சு முடிச்சோடனே உங்க கடமை அம்மா அப்பா பாத்துக்கிறது. இப்ப பாருங்க, எங்க அம்மா அப்பா வந்து ஸ்பெயின்ல போர்த்துகீஸ்ல ஹாலிடே போயிருக்காங்க. ஏன்? Because I decided அவங்க பண்ண சாக்ரிஃபைஸ்க்கு நம்ம நினைச்சா செய்யணும்னு. ஸோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அம்மா அப்பா நல்லா இருக்கணும், படிச்சு முடிச்சு அம்மா அப்பா எதுக்காச்சும் செய்யணும்னு நினைச்சுமா கண்டிப்பா நல்லா படிப்பீங்க, கண்டிப்பா வேண்டியதை செய்வீங்க. Your concentration be 100%. ஆனால் நான் இப்படிதான் இருப்பேன், நான் சரி செய்வேன், அம்மா அப்பா எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்யற ஒரு பெரிய தப்பு, தவறு. ஸோ படிக்க முடியல மறந்துடாதீங்க, எஸ்பிஎம் மறந்துடாதீங்க. Most important is your parents. நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன்னா எங்க அம்மா அப்பா அனுபவம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா உலு ஸ்லாங்கோ அலி மஜ்லிஸ் கவாசான் கெத்துவா நம்ம சகோதரர் போனீஸ் செங்குட்டன் சார் வந்து daripada Jabatan Pendidikan Negeri Selangor. So நம்ம இங்கே வந்து இது வந்து ரெண்டாவது வாட்டி செய்கிறோம் எஸ்பிஎம்மோட தமிழ் கருத்தரங்கு. ஸோ இந்த கருத்தரங்குல ஏறக்குறைய 100 200 கிட்டத்தட்ட ப்ளஸ் மைனஸ் 200 பிள்ளைங்க வந்து பகிர்ந்து மீன் taken play I mean பார்ட்டிசிபேட்லாம். So இதில் வந்து நம்மளோட தமிழ் மொழியை நம்ம எப்படி பாதுகாக்க போகிறோம்? ஏன்னா போன வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உலு ஸ்லாங்கோல வந்து 100% was successful pass rate. So இந்த வருஷமும் கண்டிப்பாக நம்ம மாணவர்களுக்கு முடிஞ்ச உதவியை, ஐ மீன் உற்சாகத்தை எப்படி நம்ம போய் அவங்க பரீட்சை எப்படி இன்னும் ரெண்டு மாசத்துல பரீட்சை உட்கார போகிறாங்க, எப்படி நம்ம முடிஞ்ச உதவி அவங்களுக்கு முடிஞ்ச மோட்டிவேஷனை செய்து தான் இந்த கருத்தரங்கை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நினைக்கிறேன் இந்த கருத்தரங்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து நம்ம சகோதரர் புவனேஷோட முயற்சியில் வந்து ஃபுல்லாக உலு ஸ்லாங்கூருக்கு வந்து நினைக்கிறேன் அவர் தான் பொறுப்பு ஃபுல்லாக எடுத்திருக்காரு. ஃபார்ம் 5 முடிச்சவங்க வந்து போன வருஷமே 8 9 எடுத்தவங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக நம்ம முடிஞ்சது எஸ் பெஞ்சராஸ் பார்லிமெண்ட் முடிஞ்ச உதவி தொகையும் கொடுத்துருக்கோம். ஏறக்குறைய போன வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 200 பிள்ளைங்களுக்கு மாணவர்கள் மீன் எஸ் பெஞ்சராஸ் பார்லிமெண்ட் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக புரியணும். நம்ம இந்தியர்கள், சீனர்கள், மலாய்யர்கள் பிரித்து பார்க்காம எல்லாத்துக்கும் செஞ்சோம். ஸோ இந்த வாட்டி என்ன எடுத்துக்கிட்டா இந்தியர்களுக்குன்னு நம்ம தனியாக செய்யணும்னா நம்ம வந்து ஒரு முயற்சி வந்து அவங்க அந்த தமிழ் நம்ம மொழியில எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ண போறாங்க, கூட மாணவர்கள் தமிழ் பள்ளியில ஐ மீன் சேர்க்கணும்னு தான் நம்மளோட கனவு. அதனால தான் முதல் நான் அந்த சென்சஸ் சொன்னேன். போன வருஷம் ஸ்லாங்கோல மட்டும், ஐ மீன் இந்த வருஷம் ஸ்லாங்கோல மட்டும் 3000 மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. 3250 மேபி நான் தப்பா இருக்கலாம், ஆனா எனக்கு செக் பண்ணது 3000. ஸோ இது வந்து எப்படி நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம், எப்படி கூட மாணவர்கள் சேர்க்க போறோம், இதுதான் நம்மளோட குறிக்கோள். அதுக்கு வந்து கண்டிப்பா உங்களோட மீடியாவோட ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ் வந்து ஒரு உலகத்துல வந்து ஆக பழைய மொழி, அதை வந்து எப்படி நம்ம பாதுகாக்க போறோம், அதுக்கு வந்து நம்ம எல்லாத்தோடைய ஒத்துழைப்பும் ரொம்ப முக்கியம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.